இன்றைக்கி நம்ம குட்டீஸ்க்கு மிகவும் பிடித்த பால்கோவா தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ரெண்டு கப் பால், பசும் பால் தான் எடுத்திருக்கோம். பால் எடுத்து ஒரு பேனில் சேர்த்துட்டு நல்லா சுண்ட காய்ச்சணும். பாருங்கள், நல்லா கொதிக்க கொதிக்க சுண்டி வரும் பால். வந்ததுக்கப்புறம் கைவிடாமல் இப்படி கிண்டுங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கப் பாலுக்கு ஆஃப் கப் சுகர் எடுத்திருக்கேன். சுகர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதித்து கொதித்து பால் பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியே நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்ட் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாகு பபுள்ஸ் வரும்ல மேலே கொதிக்கும் போது, அந்த ஸ்டேஜ் வரும். இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு நிமிஷம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம பால்கோவா எப்படி ரெடி ஆகிடுச்சுன்னு பாருங்கள். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.